உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். புனித ரமலான் மற்றும் புனித வெள்ளி நாளன்று மதுக்கடைகளை மூட வேண்டும், தமிழ்நாடு அரசை வலியுறுத்தி அண்ணன் சீமான். இந்த தலைப்பு தான் பேச இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழ்நாடு அரசுக்கு என்ன வலியுறுத்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, புனித ரமலான் மற்றும் புனித வெள்ளி நாளன்று மதுக்கடைகளை மூட வேண்டும் என்ற நெடுநாள் கோரிக்கையை தமிழ்நாடு அரசு ஏற்க மறுப்பது மிகுந்த ஏமாற்றமும் வருத்தமும் அளிக்கிறது. தமிழ்நாட்டில் மிக குறைந்த அளவில் உள்ள சமணர்களின் திருவிழாவான மகாவீரர் ஜெயந்தியை முன்னிட்டு மதுக்கடைகளையும் இறைச்சி கடைகளையும் மூட உத்தரவிடும் தமிழ்நாடு அரசு அவர்களை விடவும் பெரும்பான்மை சமயத்தினராக தமிழ்நாட்டில் வாழ்கின்ற கிறிஸ்துவ இஸ்லாமிய பெருமக்களின் கோரிக்கையை சிறிதும் மதிப்பளிக்காது அவர்களின் உணர்வுகளை புண்படுத்துவது வன்மையாக கண்டனத்திற்குரியது. மகாவீரர் ஜெயந்திக்காக வெகுசன மக்களின் உணவு உரிமையான இறைச்சி கடைகளை மூடும் திமுக அரசு புனித வெள்ளிக்காக உயிரை குடிக்கும் மதுக்கடைகளை மூடுவதில் என்ன தயக்கம் இருக்க முடியும்? அரசின் வருமானம் ஒரு நாள் தடைபடுவதை தவிர மதுக்கடைகளை மூடுவதால் யாருக்கு என்ன பாதிப்பு ஏற்பட போகிறது? இஸ்லாமிய பெருமக்கள் நீர் கூட அருந்தாமல் இறைவனை எண்ணி 30 நாட்கள் நோன்பிருந்து கொண்டாடும் ஈகை பெருநாளான ரம்ஜான் அன்றாவது திமுக அரசு மதுக்கடைகளை மூடப்போகிறதா அல்லது அன்றும் திறந்து வைக்குமா? எல்லோருக்கும் பொதுவானதாக செயல்பட வேண்டிய தமிழ்நாடு அரசு குறிப்பிட்ட மக்களின் சமய உணர்வுகளுக்கு ஆதரவாகவும் குறிப்பிட்ட சமய மக்களுக்கு உணர்வுகளின் எதிராகவும் செயல்படுவது சிறிதும் அறமற்ற செயலாகும். இதுதான் திமுக அரசு கடைபிடிக்கும் திராவிட மாடல் மதசார்பின்மையா என்ற கேள்வியும் எழுகிறது. ஆகவே திமுக அரசு கிறிஸ்துவ பெருமக்களின் உணர்வுக்கும் மதிப்பளிக்கும் வகையில் ஒவ்வொரு ஆண்டும் புனித வெள்ளி நாளன்று இஸ்லாமிய பெருமக்கள் கொண்டாடும் ரமலான் பெருநாள் அன்று தமிழ்நாடு முழுவதும் உள்ள மதுக்கடைகளை மூட வேண்டும் என்று அதனை இந்த ஆண்டு முதலே நடைமுறைப்படுத்த நடப்பு சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே அரசாணை வெளியிட வேண்டும் என வலியுறுத்துகிறேன் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் தமிழ்நாடு அரசை வலியுறுத்தி ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்காருங்க. முக்கியமாக புனித வெள்ளி நாளன்று இஸ்லாமிய பெருமக்கள் கொண்டாடும் ரமலான் பெருநாள் அன்று தமிழ்நாடு முழுவதும் மதுக்கடைகளை மூட நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் வலியுறுத்திருக்கிறதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.